90s with பழைய டீமுக்கும் இதுக்கும் இருக்கிற கம்பேரிசன் பண்ணி ஒரு லிரிக்கல் கொடுத்துருந்துருப்போம். ஸோ அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அது சொல்லியிருப்போம், பட்டம் பம்பரம் கோல்டின்னு சுற்றினாங்க எங்கள் பசங்க, பப்ஜி ஃப்ரீ ஃபயர் ரம்மின்னு சாவது இந்த பசங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து தேவைப்படுது, அதனால் அதை வச்சுருந்தோம் நாங்கள். இந்த எல்லாமே அது மாதிரி தான் வச்சுருந்தோம், முரண்பாடு இல்லாமல் வச்சுருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் அடுத்த பாடலாக நாங்கள் கும்மி ஆட்டம் பண்ணியிருக்கோம். இந்த கும்மியும் வந்து நெய்தல் முறை கும்மி. இது அடவு வந்து கொங்கு கும்மி இல்லாமல் நாங்கள் இதுக்கோட சாங் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பேஸ்ட் ஆன் கும்மி சாங் தான் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நம்மளோட முன்னோர்கள் அனைத்தையுமே நாம் வந்து ப்ரைஸ் பண்ணணும், thank பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு நன்றி கடனாக இந்த சாங் வச்சுருக்கோம் நாங்கள். Thank you so much. Please.
கொட்டட்டும் கொட்டட்டும் கும்மி முரசு, தட்டட்டும் தட்டட்டும் தமிழ் தடியும்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
தானே வானத்தை எட்டட்டும் வண்ண துணியும், திக்கட்டும் பறக்கட்டும் தமிழர் கொடியும்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
பிறந்தோம் பிறந்தோம் தமிழின மண்ணில், வளர்ந்தோம் வளர்ந்தோம் தமிழின மரபில்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
கரும்பினை போல சுவையை கொண்ட தமிழை போற்றி கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
சங்கங்கள் வைத்து தமிழை காத்த புலவர்களை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
முத்தமிழ் தந்த முன்னோர்களை முன்னெடுத்து நாம் கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
ஆரிய படையை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியனை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
காவேரிக்கு ஓர் அணையை தொடுத்த கரிகால் சோழனை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
கண்ணகிக்கு ஓர் கோவில் அமைத்த செங்குட்டுவனை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
முல்லை கொடிக்கு தேரை கொடுத்த பேரி மன்னனை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
அகவ மயிலுக்கு போர்வை கொடுத்த வேகன் மன்னனை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
நெல்லிக்கனியை அவ்வைக்கு தந்த அதியமானை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
குதிரைகளோடு பொன்பொருள் கொடுத்த திருமுறைக்காரியை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
பாணர்களுக்கு மாலையை தந்த வல்விலோரியை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
கெட்டோருக்கு ஊர்களை தந்த.
ஆயா வீரனை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
மலைவாழ் மக்களின் பஞ்சம் தீர்த்த நல்லி மன்னனை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
விடுதலைக்காக முதற் குரல் தந்த முத்துக்கோனை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
ஆங்கிலேயரை எதிர்த்து நின்ற புலித்தேவனை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
விடுதலை போரில் காலை பதித்த வேலு நாச்சியாரை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
கப்பம் கட்ட மறுத்த வீரன் கட்டபொம்முவை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
கொங்கு நாட்டின் வீரனான சின்ன மலையை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
பரங்கி கூட்டத்தை பதறச் செய்த மருத கூட்டத்தை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
மதுரை காத்த மாவீரன் நம்ம மருது நாயகத்தை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
இணை இணையற்ற திருக்குறள் தந்த வள்ளுவ பெருமானை கொண்டாடுவோம்.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதினம் தன்னானே தானன்னாதினம் தன்னானே.